ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் மூணாவது கொஷின் மதிப்பு காண்க. இந்த மாதிரி 6 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 0.7 வகுத்தல் 100. அப்போது இது ஒரு ஸ்தானத்தில் இருக்குதுன்னா இது 10ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போது இங்கே பெருக்கலாக வரணும்னா இதோட தலைக்கீழே நீங்கள் எழுதணும். அப்போ பாருங்கள், 0.7 வகுத்தல் 100 is equal to 7/10. ஏன்னா ஒரு ஸ்தானத்தில் புள்ளி இருக்கிறதுனால 10ஆல் வகுக்கிறோம். பெருக்கல் 1/100. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 7 1 7 பை 10 100 பெருக்குனிங்கன்னா 1000. அப்போது 1000தால் நீங்கள் 7 வகுத்தீங்கன்னா பாருங்கள், 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரணும். அப்போது இங்கே 1 தான் இருக்குது. அப்போது 2 நம்பர் சேர்த்துக்கணும். அப்போது 0.007 2 சேர்த்துக்கணுமா? 3 ஸ்தானக்கு அப்புறம் தான் புள்ளி வருது. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 3.8 வகுத்தல் 100. அப்போ இங்கேயும் ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி இருக்குது. அப்போ இதுவும் 10ஆல் நீங்கள் வகுக்கணும். இது தலைக்கீழாக இருந்தீங்கன்னா இது பெருக்கலாக மாறிடும். அப்போது 3.8 வகுத்தல் 100 is equal to 38/10 பெருக்கல் 1/100. அப்போது 38 பை இது பெருக்குனிங்கன்னா 1000. அப்போது 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரணும். அப்போது இங்கே 2 தான் இருக்குது. அப்போது 2 இருக்கிறதுனால இன்னொன்று நம்ம 0 சேர்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா 0.038ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 49.3. அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்கிறதுனால இதுவும் 10ஆல் வகுக்கணும். போய் தலைக்கீழ் எழுதுனீங்கன்னா இது பெருக்கலாக மாறிடும். அப்போ பாருங்கள், 49.3 வகுத்தல் 100 is equal to 493 வகுத்தல் 10. இது பெருக்கல் வரும், இங்கே பெருக்கல் 1/100. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 493/1000 ஆகிடும். ஏன்னா 10 100 பெருக்குனிங்கன்னா 1000. அப்போது 1000னா 3 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பாருங்கள், 1 2 3 கரெக்டாக இருக்குதுங்களா? அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ 0.493ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் 463.85 வகுத்த 100. அப்போ இங்கே பாருங்கள், 1 2 2 ஸ்தானம் இருக்கிறதுனால இது 100ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா தான் இது நம்பராக மாறும். அப்போது 463.85 வகுத்தல் 100 is equal to 46,385 by 100 பெருக்கல் 1/100. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 46,385 பை 100 பெருக்கல் 100னா 10,000. அப்போ பாருங்கள், 10,000னா 4 ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரணும். அப்போ 1 2 3 4. அப்போ 4 இதோட முடியுது. அதுக்கப்புறம் 4க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ 4.6385ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இந்த அஞ்சாவது கொஷின் பார்த்தீங்கன்னா 0.3 வகுத்தல் 100ஆல் வகுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா 0.3 ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால இது 10ஆல் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், வகுத்தல் 100. அப்போது 3/10 பெருக்கல் இது 100ஆல். அப்போது இது 100ஓட தலைக்கீழ் பார்த்தீங்கன்னா 1/100. அப்போது இங்கே பெருக்கலாக மாறிடும். அப்போது 3 3 இது பெருக்குனிங்கன்னா 100 10னா 1000ன்னு வரும். அப்போது 1000தால் 3 நீங்கள் வகுத்திங்கன்னா 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரேன்னா இங்கே 1 இருக்கிறதுனால 2 0 சேர்த்துக்கணும். அப்போ 2 0 சேர்த்திங்கன்னா இது 1, இது 2, இது 3. அப்போது இங்கே புள்ளி வரும். அப்போ 0.003ன்னு இதுக்கு ஆன்சர் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின் 27.4 வகுத்தல் 100. அப்போ ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால இது 10ஆல் நீங்கள் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போது இது தலைகீழாக 1/100 தலைகீழாக போட்டிங்கன்னா இது வந்து பெருக்கலாக மாறிடும். பாருங்கள், 27.4 வகுத்தல் 100 is equal to 274/10 பெருக்கல் 1/100. அப்போ பாருங்கள், பெருக்குனிங்கன்னா 274 பை இது பெருக்குனிங்கன்னா 1000ன்னு வரும். அப்போது 1000னா இது 3 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரணும். அப்போ பாருங்கள் 1 2 3ன்னு இருக்குது. அப்போது இங்கே கரெக்டாக புள்ளி வரும். அப்போ 0.274ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மூணாவதுல இருந்தது 6 சமம் முடிஞ்சிச்சு.